வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். இந்துக்களின் செல்வங்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும். காங்கிரஸ் கட்சியை குறிவைத்த பிரதமர் மோடியின் அஸ்திரம் ஏன்? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 400 தொகுதிகளுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என்று பிரதமர் மோடி சொன்ன ஆரம்பத்தில் ரொம்பவே உற்சாகத்தில் இருந்தார்கள் பாஜகவின் தொண்டர்கள். அவர்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம் என்ற வகையில் பாஜகவின் 400 தொகுதிகளில் வெற்றி என்ற முழக்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம். பாஜக மீண்டும் வெற்றி பெற போகிறது என்ற பிம்பம் வாக்களிக்கப் போகும் மக்களிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பாஜகவின் எதிர்பார்ப்பு. ஆனால் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி பாஜக 150 தொகுதிகளை தாண்டாது என்று சொல்லி பாஜகவின் தொண்டர்கள் மனதில் சஞ்சலத்தை உண்டாக்கிவிட்டார். பொதுமக்களின் மனதிலும் பாஜக ஆட்சியை தக்க வைப்பது சாத்தியமில்லை என்று நினைக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. பாஜகவுக்கு சற்றும் சளைக்காத வகையில் தேர்தலுக்கு தேவையான கடும் உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ். வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் போன்ற பாஜகவை நோக்கிய காங்கிரஸ் கட்சியின் விமர்சனங்கள் கவனம் பெறுகின்றன. பாஜகவால் அறிமுகம் செய்யப்பட்ட தேர்தல் பத்திர நடைமுறை மகா ஊழல் என்று பிரச்சாரம் செய்கிறது காங்கிரஸ். அந்த பிரச்சாரம் பாஜக ஒரு தூய்மையான கட்சி என்ற பிம்பத்தை உடைக்கும் வகையில் இருப்பதால் தேர்தல் பத்திர திட்டத்தை நியாயப்படுத்த முயல்கிறது பாஜக. ஆனால் ராகுல் காந்தியின் பிரச்சாரமோ பாஜகவை கடுமையாக காயப்படுத்துகிறது. பிரதமர் மோடி ஊழல் பள்ளி நடத்துகிறார் என்ற விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறது பாஜக. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வேறு பாஜகவை ரொம்பவே சிந்திக்க வைத்திருக்கிறது. பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய், அக்னிபத்து திட்டம் ரத்து, வேலையில்லாத இளைஞர்களுக்கான திட்டம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று காங்கிரஸ் வடிவமைத்த தேர்தல் அறிக்கை மக்களிடம் சாதகமான தாக்கத்தை உண்டாக்கும் என்று நம்புகிறது காங்கிரஸ். அதே வேளையில் காங்கிரசுக்கு சாதகமான தாக்கம் இருந்துவிடக்கூடாது என்று யோசிக்கிறது பாஜக. காங்கிரஸ் கட்சியின் வியூகத்தை எப்படி உடைப்பது என்று பிரதமர் மோடி அதிகமாக சிந்தனை செய்திருப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. அதன் வெளிப்பாடு ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. இந்துக்களிடமிருந்து செல்வங்களை பறித்து இஸ்லாமியர்களிடம் கொடுக்கப் போகிறது காங்கிரஸ் என்பது போல பெரிய குண்டை தூக்கி போட்டுவிட்டார் பிரதமர் மோடி. நாட்டின் செல்வத்தில் இஸ்லாமியர்களுக்கே முதலிடம் என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னார் என்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் அதைத்தான் சொல்கிறது என்ற பிரதமர், அப்படியானால் இந்துக்களிடமிருந்து தாலியை கூட பறித்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கொடுத்துவிடும் என்று தன் அதீத கற்பனையை வெளிப்படுத்தினார்.
2004 இருந்து 2014 வரை 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த ஆட்சி காலத்தில் இந்துக்களிடமிருந்து சொத்துக்களை பறிப்பது போன்ற நடவடிக்கைகள் ஏதாவது நடைபெற்றதா என்பது பற்றிய ஆதாரத்தை பாஜக காட்டினால் நம்பும்படியாக இருக்கும். அதே போல காங்கிரஸ் கட்சியின் இன்றைய தேர்தல் அறிக்கையிலும் இந்துக்களிடமிருந்து சொத்துக்கள் பறிக்கப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும் என்பது போன்ற வார்த்தைகள் இருந்து அதையும் எடுத்து காட்டிவிட்டால் நம்பிவிடலாம். ஆனால் இரண்டுமே இல்லை. ஆகையால் தேர்தல் வெற்றி என்ற ஒரே நோக்கத்துக்காக மத ரீதியில் இந்துக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பி ஆதாயம் தேட முயல்கிறது பாஜக. அந்த அடிப்படையில் உத்தியை வகுத்து கொண்டு பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடியின் மத ரீதியிலான பேச்சு அவர் பிரதமர் என்பதால் உடனே அதிர்வலைகளை ஏற்படுத்திவிட்டது. அவர் எதிர்பார்த்ததும் அதைத்தான். பிரதமரின் விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் விதமாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இந்து முஸ்லிம் என்ற வார்த்தைகள் எங்கே இருக்கின்றன என்று கேட்கிறது காங்கிரஸ் தரப்பு. பிரதமர் இப்போது பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்ப விரும்புகிறார். முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு பிறகு மோடியின் பொய்களின் தரம் தாழ்ந்து விட்டது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைக்கு நாடு முழுக்க ஆதரவு வர தொடங்கிவிட்டது. இந்த நாடு அதன் பிரச்சனைகளின் அடிப்படையில் வாக்களிக்கும், வேலைவாய்ப்பு, குடும்பங்களின் எதிர்காலத்தின் அடிப்படையில் வாக்களிக்கும் என்று தனது கருத்தை காட்டமாக பதிவு செய்தார் ராகுல் காந்தி. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்று பிரித்து மத உணர்வுகளோடு இணைத்து பிரதமர் மோடி பேசிய மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தான் இந்து மத உணர்வுகள் அதிகமுள்ள மாநிலம். அங்கு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பாஜகவிடம் தோல்வியை தழுவியது காங்கிரஸ். என்றாலும் சுமார் 40% அளவுக்கு வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது காங்கிரஸ். ராஜஸ்தான் போன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற முக்கிய மாநிலங்களும் இந்து மத உணர்வுகளை அதிகம் கொண்டவைகள்தான். ஆக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் இந்த மாதிரியான மாநில மக்களிடம் எந்த விதமான தாக்கம் ஏற்பட வேண்டும் என்பதை திட்டமிட்டு அதன் அடிப்படையில் பாஜகவின் தேர்தல் வியூகம் அமைந்திருக்கிறது. இந்துக்களை அரணாக நின்று பாதுகாக்கும் கட்சி பாஜக போன்றும், இந்துக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இருக்கும் கட்சி காங்கிரஸ் என்பது போன்றும் நிரூபிக்க முயற்சி செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. விதிமுறைகள் உண்மை பொய் என்று எதை பற்றியும் கவலைப்படாமல் தேர்தல் வெற்றி என்ற ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு வலையை வீசியிருக்கிறார் அவர். பிரதமர் மோடியின் பிரச்சாரம் விதிமுறைகளுக்கு எதிரானது என்று தேர்தல் ஆணையத்திடம் முறையிடப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி மீது நடவடிக்கை வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அமைதியாக இருந்ததால் தேர்தல் ஆணையத்துக்கு அஞ்சலி என்று ஏற்கனவே தனது எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார் தமிழக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan.
தேர்தல் ஆணையம் தனது மதிப்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏதாவது செய்யுமா என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும். ஆனால் பிரதமர் மோடி ஏதோ எதிர்பாராத வகையில் விபத்து போல சர்ச்சைக்குரிய வகையில் பேசிவிடவில்லை என்பதால் தேர்தல் ஆணையம் என்ன செய்யும் என்பதை அவர் தெரிந்துதான் வைத்திருப்பார். ஆக தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசுவதை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதான். பிரதமரின் மத ரீதியிலான பேச்சு முக்கிய பேசுபொருளாக ஆகிவிட்ட நிலையில் இந்து மதத்தைச் சேர்ந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியம். பிரதமரின் பேச்சு அவர் எதிர்பார்ப்பதை போல இந்து மக்களிடம் பாஜகவுக்கு ஆதரவான வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதுதான் முக்கிய கேள்வி. பிரதமர் சொல்வதை இந்து மக்கள் அப்படியே நம்பிவிட வேண்டும் என்கிற அவசியமில்லை. அதே சமயம் பிரதமரின் பேச்சு இந்துக்களின் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தாது என்றும் சொல்வதற்கில்லை. ஆகையால் பிரதமர் வீசிய ஆயுதம் சரியாக வேலை செய்ததா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள் தெளிவுபடுத்த காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.